ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் ஹெலிகாப்டர் தரையிறங்கிய போது திடீர்னு ஹெலிபேட் உடைஞ்சு உள்ள போச்சுன்னா நம்புவீங்களா? கேரளாவில் சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய வந்த நம் ஜனாதிபதிக்கு நேர்ந்த ஒரு பரபரப்பு சம்பவம் இது. டெல்லியிலிருந்து திருவனந்தபுரம் வந்து அங்கிருந்து ராணுவ ஹெலிகாப்டரில் பத்தனம்திட்டா பிரதமம் மைதானத்துக்கு வந்தாங்க. காலை ஒன்பது ஐந்து மணிக்கு ஹெலிகாப்டர் பத்திரமாக தரையிறங்கி ஜனாதிபதியும் இறங்கி கார்ல கிளம்பிட்டாங்க. ஆனா அடுத்த சில நிமிடங்களில் கான்கிரீட்டில் போடப்பட்டிருந்த அந்த தற்காலிக ஹெலிபேட் திடீர்னு உள்ள அமுங்கிருச்சு. ஹெலிகாப்டரோட சக்கரம் அப்படியே சிக்கிடுச்சு. உடனடியாக தீயணைப்பு வீரர்கள், போலீசார் எல்லாரும் ஓடி வந்து ஹெலிகாப்டரை தள்ளி அப்புறப்படுத்தினாங்க. அதிர்ஷ்டவசமா ஜனாதிபதி கிளம்பி போனதால எந்த அசம்பாவிதமும் நடக்கல. பயணத்துல எந்த தாமதமும் இல்ல. மோசமான வானிலை காரணமா கடைசி நேரத்துல ஹெலிபேட் இடத்த மாத்தி அவசர அவசரமா கான்கிரீட் போட்டு முடிச்சதால தான் இந்த சேதம்னு அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனா இதையெல்லாம் கடந்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு இப்போ பம்பை சென்று இருமுடி சுமந்து ஐயப்பனை தரிசிக்கத் தயார். விஐபிகள் வருகையின் போது பாதுகாப்பு ஏற்பாடுகளை இன்னும் பலமா கவனமா செஞ்சிருக்க வேண்டாமா? இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.